செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கு மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட வீடுங்கள்லாம் பழுது பார்க்கப்பட்டுச்சா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிலிருந்து மீண்டு வர கடன் வசதி செய்யப்பட்டிருக்கா? கொஞ்சம் அதை பற்றி சொன்னா நல்லா இருக்கும்.
திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேங்க சார். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மிக்ஜாம் சைக்ளோனால நமக்கு ஆறு வட்டங்கள் பாதிக்கப்பட்டதுங்க சார். இது உடனடியாக மாண்பு முதல்வர் அவர்களுடைய நிதி அளிச்சிருந்தீங்க சார். ஃபுல்லி ரிப்பேருக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது வீடுகள் அஹ், ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குங்க சார். அதில் வந்து நம்ம அந்த வீடுகளுடைய கட்டும் பணி ஒவ்வொரு வீட்டுக்கும் நான்கு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குங்க சார். இயல்பு நிலைக்கு அனைத்து மக்களும் வருவதற்கு அனைத்து விதமான அஹ், நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக எடுத்திருக்கிறோங்க சார்.
மாவட்ட ஆட்சியர் காஞ்சிபுரம் சார். சார், காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் அஹ், குன்றத்தூர் தாலுக்கா தான் சார் பெரும்பாலும் பாதிப்பு ஏற்படுத்துங்க சார் மிக்ஜாம் புயலால். அங்கே இருக்கிற கிராப் டேமேஜ் இருந்ததுங்க சார். கிராப் டேமேஜுக்கு லாஸஸ்க்கு வந்து காம்பன்சேட் பண்ணிட்டோம் சார்.
பாதிப்படைந்த மக்களுக்கு வந்து நம்ம லோன் வசதியும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம் சார். ஸ்கூல் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் விட்டு போனவங்களுக்கு ஸ்பெஷல் டிரைவ் மாதிரி போட்டு அவங்களுக்கு விட்டு போன சர்டிஃபிகேட்டும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் சார். எல்லா வரையும் நம்ம பண்ணிருக்கோம் சார்.
கடலூர், விழுப்புரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு கவனத்துக்கு பிஎம்ஏஒய் திட்டத்துக்கு கீழே நாற்பதாயிரம் வீடு கட்டி முடிக்காம இருக்கு. அதையெல்லாம் விரைவாக கட்டி முடிக்கணும்.
கடலூரை பொறுத்தவரையிலும் சுமார் பதினோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு வீடுகள் வந்து கட்ட வேண்டிய நிலைமையில இருக்குது சார். வில்லேஜ் லெவலில் ஒவ்வொரு ஆஃபீஸரை நியமிச்சிருக்கோம் சார். பஞ்சாயத்து செக்ரட்டரியிலேருந்து ஓஹெச்டி ஆப்ரேட்டர்ஸ் இந்த மாதிரி டார்கெட் வைஸ் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ரெஸ்பான்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார். ஜோனல் டெப்டி பிடிஓஸ் தான் அது ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறாங்க சார். ஜோனல் டெப்டி பிடிஓஸ் ரிவ்யூ வந்து எவ்ரி டூ வீக்ஸ் கலெக்டரே டேரெக்டாக நடத்துகிறோம் சார். கண்டிப்பாக அஹ், அந்த வீக்லி ரிவ்யூஸ் வச்சு will speed up sir.
Nagapattinam மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் வீடுகள் நம்ம கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கு சார். இதில் ரிகவரியிலும் நம்ம இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிட்டு வருது சார். இப்போ எலிஜிபிள் கேண்டிடேட்ஸோட வீடு நம்ம சீக்கிரமாக விரைவில் முடிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது சார்.
சார், நம்ம வந்து மயிலாடுதுறை பொறுத்தவரை ஒரு முப்பத்தி மூவாயிரம் வீடுகள் வந்து ஒதுக்கப்பட்டது சார். ஐயாயிரம் வீடு வந்து கம்ப்ளீட் பண்ணேன் சார். நாலாயிரம் வீடு வந்து ஸ்டார்ட் பண்ணாத வீடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார். நிச்சயமாக வந்து சீக்கிரமே வந்து பெண்டிங் முடிச்சிடும் சார்.
விரும்புகிறேன்னா மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது. ஏரி, குளம், குட்டை, கண்மாய் இதெல்லாம் தூர் வாரியாச்சா? குடிமராமத்து பணிகள் எல்லாம் சரியா நடக்குதா? மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் இப்பவே நீங்க தொடங்கி ஆகணும். அந்த பணியிலும் கொஞ்சம் அதிகம் கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக கையாண்ட உங்க எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். மிக கடுமையான இந்த கோடை காலத்துல குடிநீர் பிரச்சனை, மின்வெட்டு ஆகியவை ஏற்படாம கவனமாக கையாண்ட உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நாம செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு சென்று சேர்ந்துகிட்டு இருக்கு. இது மக்களுடன் உரையாடிய என்னோட நேரடி அனுபவங்கள்ல இருந்து நான் சொல்றேன். நம்ம அரசு கொண்டு வரும் திட்டங்கள், அந்த திட்டங்களை கடைகோடி மனிதர்களும் கொண்டு போய் சேர்த்ததுல பெரும் பங்கு அரசு அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் உண்டு. இதை கண்காணிச்ச உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அடுத்து வரப்போகும் நாட்கள்ல இன்னும் பல திட்டங்களை அறிமுகம் செய்ய இருக்கிறோம். புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட இருக்கு. இது மாதிரியான திட்டங்கள் தான் தமிழ்நாட்டின் இளைய சக்தி வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கும். இதில் மாவட்ட ஆட்சியர்கள் தங்களோட கவனத்தை செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்த ரெண்டு ஆண்டுகள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மேம்பாட்டிற்கும் மிக முக்கியமான ஆண்டுகள். புதிய உத்வேகத்துடன் மக்கள் நலப் பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒரு சிறந்த நல்லாட்சியை வழங்க சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு, சிறந்த சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துதல், கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி எளிதாக அரசு சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்தல் ஆகிய நான்கு குறிக்கோள்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். இவைதான் நல்லாட்சியின் இலக்கணங்கள். அத்தகைய நல்லாட்சியைத்தான் நாம் வழங்கி வரோம். ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றி வரோம். புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இது நம்ம அரசுன்னு மக்களை நினைக்க வச்சிருக்கோம். இவை அனைத்தும் தொய்வில்லாம வரும் ஆண்டுகளிலும் தொடரணும். அதற்கு அடிப்படையா நீங்க முழு கவனம் செலுத்த வேண்டியவற்றை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உண்டு. மக்களுடன் முதலமைச்சர் திட்டம் வரும் ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் முதல் செப்டம்பர் திங்கள் பதினைந்தாம் நாள் வரை ஊரக பகுதிகளில் செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு. உங்களை தேடி உங்கள் ஊரில் மற்றும் நீங்கள் நலமா போன்ற திட்டங்களும் செயல்படுத்தப்பட உள்ளது. வருவாய்த்துறையில் பட்டா மாறுதல் சான்றிதழ்கள் பெறுவதில் பொதுமக்கள் அடையக்கூடிய சிரமங்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் அரசின் கவனத்திற்கு வந்திருக்கு. மாவட்ட ஆட்சியர்கள் அனைவரும் இதில் தனி கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துக்கும் ரெண்டரை லட்சம் தொகுப்பு வீடுகளை புனரமைக்கும் திட்டத்துக்கும் நீங்க தனி கவனம் செலுத்தி பணிகளை துரிதமாக முடிக்கணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். அனைத்து பள்ளி குழந்தைகளும் கல்லூரியில் சேர்ந்து படிக்கும் வகையில் கல்லூரி கனவு, உயர்வுக்கு படி போன்ற திட்டங்களை நீங்க ஆர்வத்துடன் முனைப்புடன் செயல்படுத்தணும். அதே போல் விரைவில் தொடங்க இருக்கும் தமிழ் புதல்வன் திட்டமும் மிக முக்கியமான திட்டம். இது பற்றி முதலே நான் சொல்லியிருக்கிறேன். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரக பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தையும் நீங்க கவனமாக கண்காணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல உங்க மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகளை விரைவில் காலம் தாழ்த்தாம முடிக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலங்களில் ஏற்படுற இயற்கை இடர்பாடுகளின் காரணமாக பணிகள் தாமதப்படக்கூடும். எனவே கிடைச்சிருக்கக்கூடிய குறுகிய காலத்துக்குள்ள சரியா திட்டமிட்டு மாவட்டங்கள்ல திட்டப்பணிகளை நல்ல தரத்துடன் விரைவாக முடிக்கணும்னு உங்க எல்லோரையும் கேட்டுக்கிறேன். இன்னொரு மிக முக்கியமான ஒரு கடமையும் உங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை பெருமளவு நாம் கட்டுப்படுத்தி இருக்கோம். ஆனா இது போதாது. போதைப் பொருள் நடமாட்டம் என்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்ல, சமூக ஒழுங்கு பிரச்சனை. எனவே தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்கணும். இதற்காக பெரும் இயக்கத்தை நாம் தொடங்க இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் நகராட்சித்துறை அலுவலர்களை ஒருங்கிணைச்சு போதைப் பொருட்கள் பயன்பாட்டை உங்க மாவட்டத்தில் முற்றிலுமாக ஒழிக்க எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கணும். போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குன்னு கண்டறியப்படுகிற பகுதிகளில் தனி கவனம், தீவிர கவனம் செலுத்தி ஆகணும். போதைப் பொருட்கள் நடமாட்டம் வரவே இல்லை, முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம் என்ற நிலையை நீங்க உருவாக்கணும். நன்றி, வணக்கம்.